என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. கடந்த 11ஆம் தேதி நம்ம அக்னி ஏவுகணை 5 வெற்றிகரமாக செலுத்தியிருக்கிறாங்க நம்ம விஞ்ஞானிகள். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாடினார் வணக்கத்துக்குரிய பாரதியார். அவைகளையும் தாண்டி விண்வெளி ஆராய்ச்சிகள் பலவற்றில் நம் நாட்டு பெண் விஞ்ஞானிகள் சாதனை படைத்து வருகின்றனர். அந்த வகையில் ஒரே சமயத்தில் பல்வேறு இலக்குகள் மேல் தனித்தனியாகவும் துல்லியமாகவும் தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட திவ்யாஸ்திரம் என்று நமது பிரதமர் மோடி அவர்களால் பெயரிடப்பட்ட அக்னி 5 ஏவுகணையை உருவாக்கி இத்திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றியவர் drdo விஞ்ஞானி திருமதி ஷீனா ராணி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அவரை பற்றி பார்க்கலாம் வாங்க பிள்ளைங்களா. திருவனந்தபுரத்தில் உள்ள பொறியியல் கல்லூரியில் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாரு. கணினி மற்றும் அறிவியலில், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் ரெண்டிலும் ரொம்ப நிபுணத்துவம் உடையவராக இருக்கிறார். இந்தியாவின் முதன்மையான சிவில் ராக்கெட் ஆய்வகமான vikramsarabhai விண்வெளி மையத்தில் VSSC 8 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். 1998ஆம் ஆண்டு முதல் ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஆய்வகம் drdo அதில் விஞ்ஞானியாக பணியாற்றிக்கிட்டு வரார். இவரது கணவர் PSRS சாஸ்திரியும் drdo ஏவுகணை நிறுவனத்தில் பணிபுரிந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருமதி ஷீனா ராணி 1999ஆம் ஆண்டு முதல் அக்னி ஏவுகணை அமைப்புகளுடன் இணைந்து அக்னி தொடர் ஏவுகணை கட்டுப்பாட்டு அமைப்புகளை முழுவதுமாக உருவாக்கி வருகிறார். அக்னி 5 ஏவுகணை 11/3/2024 அன்று பாரதத்தின் ஒடிசா மாநிலத்தில் உள்ள டாக்டர் APJ Abdul Kalam தீவிலிருந்து வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. ஆற்றலின் சக்தி என்று அழைக்கப்படும் ஷீனாராணி அவர்கள் நமது வணக்கத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பாரதத்தின் ஏவுகணை நாயகன் மற்றும் DRDOவின் முன்னாள் தலைவரான டாக்டர் APJ Abdul கலாமினால் உத்வேகமும் ஊக்கமும் பெற்றவர் என்று குறிப்பிடப்படுகிறது. கலாமின் வாழ்க்கை பாதை அமைந்தது போலவே இவரும் vikramsarabhai விண்வெளி மையத்தில் தனது வாழ்க்கையை தொடங்கி பின்னர் DRDOவிற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவரது வாழ்க்கையை வடிவமைக்க உதவிய மற்றொரு நபர் DRDOவை வழிநடத்திய ஏவுகணை தொழில்நுட்ப வல்லுநரான டாக்டர் அவினாஷ் சந்தர். 1999 முதல் திருமதி ஷீனா ராணியுடன் பணியாற்றி வரும் டாக்டர் அவினாஷ் சந்தர் சொல்கிறாரு, டாக்டர் ஷீனா ராணி எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, புதியதை உருவாக்குவதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அக்னி ஏவுகணை திட்டத்தில் அவர் காட்டிய அர்ப்பணிப்பு வியக்க வைக்கிறது. நேற்றைய ஏவுகணை சோதனையே அவரது மகுட சாதனை அப்படின்னு ரொம்ப வியந்து பாராட்டியிருக்கிறார்.
அக்னி 5 ஏவுகணை 11/3/2024 அன்று பாரதத்தின் ஒடிசா மாநிலத்தில் உள்ள டாக்டர் APJ Abdul Kalam தீவிலிருந்து வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது என்பதை DRDOவும் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த அக்னி 5 ஏவுகணை பல்வேறு இலக்குகளை துல்லியமாக தாக்கிவிட்டு தன்னிச்சையாக திரும்பி வரும் தொழில்நுட்பம். அதாவது அதை MIRV என்கிறார்கள். Multiple independently targetable reentry vehicle, MIRV, multiple independently targetable reentry vehicle. இது கொண்டது மட்டுமல்ல, முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட பட்டது அக்னி 5 ஏவுகணை. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையான இதனை கொண்டு 5000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளையும் துல்லியமாக தாக்க இயலுமாம். இதுவரை அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா, பிரான்ஸ் மற்றும் சீனா ஆகிய நாடுகளில் மட்டுமே இந்த தொழில்நுட்பம் உள்ள நிலையில் ஆறாவது நாடாக பாரதம் இப்பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. பாரதம் நவீன ஏவுகணையை உருவாக்கிவிடாமல் தடுக்க வல்லரசு நாடுகள் கடந்த காலத்தில் போட்ட முட்டுக்கட்டைகளை மீறி இந்தியா அக்னி 5 ஏவுகணையை உருவாக்கியுள்ளது என்பதையும் இந்த இடத்தில் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். அக்னி 5 ஏவுகணையின் முதல் சோதனையை drdo உறுதி செய்துவிட்டது. சுயசார்பு திட்டங்களை வலியுறுத்தி செயல்படுத்தி வரும் நமது பிரதமர் மோடி அவர்களும் இந்த நிறுவனத்திற்கும் மற்றும் இதன் வெற்றிக்கு உழைத்த திருமதி ஷீனாராணி தலைமையிலான குழுவினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவரிடமும் அவசியம் பகிருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் பிள்ளைகளா. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயமாக ஷேர் பண்ணுங்க. நம்ம பாரதத்தோட பெருமையை மற்றவங்களுக்கு புரிய வைங்க. அப்புறம் அந்த பெல் பட்டனையும் புதுசாக பார்க்குறவங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பாரத நாடு பழம்பெருநாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர். இன்னொரு வீடியோவில் இது மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதை இல்லை தகவலோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best, Jai Hind.